1 கோடி பனை விதைகள் நடும் பணி குத்தாலம் ஒன்றியம் அசிக்காடு ஊராட்சியில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, தமிழ்நாடு பசுமை இயக்கம் இணைந்து ஒருங்கிணைக்கும் காவேரியில் 1 கோடி பனை விதைகள் நடும் பணியானது ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை காவிரி கரையில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில், இதன் ஒரு பகுதியாக இன்று அசிக்காடு ஊராட்சியில் பனை விதைகள் நடும் பணியானது நடைபெற்றது. இதில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் பணியாளர்களை கொண்டு சாலையின் இருபுறங்களிலும் பனை விதைகள் நடும் பணி நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசி எழிலன், அசிக்காடு ஊராட்சி செயலர் மாரியப்பன், பணிதள பொறுப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்டோர் நேரில் சென்று பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.